ஓம் சரவண பவ. Adithya Swarnalakshmi YouTube channel அன்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தினம் சுபதினம் நிகழ்ச்சியில் தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய நாளானது பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரம் சித்திரை, மதியம் ஒரு மணி ஐம்பது நிமிடம் வரை, அதன் பின்னர் சுவாதி. திதி ஏகாதசி திதி. யோகம் நன்றாக இல்லை, மதியம் ஒன்று ஐம்பது வரை, அதன் பிறகு அமிர்த யோகம். இன்றைய தினத்திற்கான ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை, யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை, குளிகை நேரம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு எண்ணங்கள் ஈடேறும். சாதகமாக அனைத்து நிகழ்ச்சிகளும் நடைபெறும். எந்த செயலை மேற்கொண்டாலும் காரிய சித்தி உண்டாகும். ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு ஆடை ஆபரண அத்தியாவசிய பொருள் சேர்க்கைகள் உண்டாகும். செல்வ செழிப்பு பெரிதாக காணப்படும் சிறப்பான நாளாகும். மேஷம் முதல் மீனம் ராசி வரையிலான அன்பர்களின் தினப்பலன்களை சிறப்பாக காணலாம். மேஷராசிக்கு இந்த நாள் வந்து ரொம்ப ஜொரான நாள்னு சொல்லலாம். அதாவது அவங்க ஆளும் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப தேஜஸாக இருப்பாங்க, பேச்சிலும் இனிமை இருக்கும். அதை தாண்டி அவங்க அறிவாற்றலால் அனைவரையும் கவர்ந்துருவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒன் டூ த்ரீ அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்களில் கிரகங்கள் மிக அழகாக அம்சமாக அமர்ந்திருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். அவங்க எதை செய்தாலும் வெற்றி அப்படின்னு சொல்லிடலாம். தெரியவே தெரியாது ஒரு துறையை பற்றி, எந்த விஷயமும் அதை தெரியாது, அது ஏ டு இசட் ஒன்றுமே தெரியாது. ஜீரோவாக இருந்தாலும் அவங்க எதை போய் தொட்டாலும் அது பொன்னாகும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் தொழில், வியாபாரம், உத்தியோகம் எதை பண்ணாலும் ஒரு சின்ன ஒரு தொழில் செய்கிறவங்களேருந்து ஒரு பெரிய ஒரு தொழிலதிபர் வரைக்கும் அனைத்துமே சிறப்பாக எல்லா செயல்களும் நடந்தேறக்கூடிய ஒரு இனிமையான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். வெளியுலக தொடர்புகள், வெளியுலக வாழ்க்கையில் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். நல்ல ஒரு திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், சுப நிகழ்வுகள் வேகமாக நடைபெறும். இவங்க வந்து இவ்வளோ நாள் நடக்கலையேன்னு எண்ணி கவலைப்பட்டாலும் இப்போ வந்து அவங்க எதிர்பார்க்காத நேரத்தில் டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வண்டி வாகன யோகம்லாம் அருமையாக இருக்கக்கூடிய யோகமான நாள் மேஷராசியை பொறுத்த வரைக்கும். அடுத்து நாம் காணவிருப்பது ரிஷபராசி. நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போல்லாம் வந்து பணத்திற்கு பற்றாக்குறையே இல்லை. வீட்டில் பெண்மணிகள்லாம் பட்ஜெட்டு விழுது, வருமானத்தை தாண்டி ஒரு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் எக்ஸஸாக வருது, நாங்கள் என்ன தான் பண்ணுறது அப்படின்னு விழித்து கொண்டிருந்தவர்கள் ஒரு கஷ்டமாக எண்ணி எண்ணிக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு தூக்கமே வரல அப்படின்னு நினச்சவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ஒரு அபிரமதமான ஒரு பொருளாதார வருவாய் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய எண்ணங்கள்லாம் வந்து எப்படியாவது நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு ஈடேற்றிடுவீங்க. அந்த பைசா சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுடைய எண்ணங்களை வந்து எப்பேற்பட்டாவது கஷ்டப்பட்டு அதை பூர்த்தி செய்து கொள்ளிடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வந்து வாங்கி சேர்த்துருவீங்க. அதே போல் உழைப்பு அதிகமாக இருக்கும். அதனால் உடல் சோர்வு மனசோர்வு காணப்படும். ஆனால் அந்த உழைப்புக்கேற்ற பல மடங்கு வருவாய் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த வருவாயால் வந்து கொஞ்சம் நல்ல ஒரு தெம்பு வந்துடும். அந்த கஷ்டம் பட்ட கஷ்டம் வந்து தெரியாது. குடும்பம் அமைதியாக இருக்கும், ஒற்றுமையாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த அபரிமிதமான செல்வ செழிப்பு உங்கள் வீட்டில் ஐஸ்வர்யத்தை அள்ளித்தரும் ஒரு நல்ல நாள். அடுத்து நாம் காணவிருப்பது மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இந்த காலகட்டம் வந்து ராசி அதிபதி வலிமையாக இருக்கார். கூடவே வந்து ஒரு ரெண்டு மூன்று கிரகங்கள் வந்து அவருக்கு உறுதுணையாக இருக்குது. இது வரைக்கும் வந்து என்னுடைய எண்ணங்கள்லாம் பலிக்குமா அப்படின்னு சந்தேகமாக இருந்தவங்களுக்கெல்லாம் இப்போ என்ன நினச்சாலுமே நடந்துடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதற்காக வேகமாக சிறப்பாக புத்தி சாதுரியமாக உழைப்பீங்க. பெரிய பெரிய வியூகங்கள்லாம் அமைப்பீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இறைவனுடைய அருள் வந்து இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கும். பிரயாணங்கள் அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து ஒரு வயது குழந்தை முதல் தொண்ணூறு வயது குழந்தை வரைக்கும் அனைத்தும் சிறப்பான நிகழ்வுகள் நடைபெறும். ரெண்டு பதினொன்று கூடியவங்க தொடர்பு பெற்றுறாங்க. அப்போ இந்த காலகட்டம் நீங்கள் எதை நினைத்தாலும் வெற்றி அப்படின்னு வந்து சொல்லலாம். வீடு, மனை, வாகனம் ஏற்ப யோகம் ஏற்படுவது, ஒரு நிரந்தர சொத்து உருவாவது, அதே போல் ஒரு கையிருப்பு கூடுவது, பேங்க் பேலன்ஸ் கூடுவது, ஒரு முதலீடுகளை சிறப்பாக உருவாக்கி கொள்வது. இந்த காலகட்டம் ஒரு நிலத்தில் வந்து முதலீடு பண்ணி அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் தருவது. இப்போ வாங்கி போகிற இடம்லாம் பின்னாடி வந்து நல்ல ஒரு வேல்யூபிள் இடமா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் குழந்தை நலன் சார்ந்த விஷயங்களுக்கான ஒரு நிறைய செலவுகள் செய்வது, இதெல்லாமே வந்து ஒரு நல்ல விரயமானால் கூட நம்ம பிள்ளைகளுக்காக தானே செஞ்சோம் அப்படின்ற ஒரு மன மகிழ்வை தரக்கூடிய இனிமையான நாள். அடுத்து நாம் காணப்போவது கடகராசி. கடகராசிக்கு வந்து ஒரு பாட்டு இருக்கும், போட்டு வைத்த திட்டங்கள்லாம் சக்ஸஸ் அப்படின்ட்டு. அந்த மாதிரி இப்போ நீங்கள் என்னென்ன திட்டங்கள்லாம் போட்டு வைத்தீங்களோ அந்த திட்டங்கள் எல்லாமே வந்து ரொம்ப சிறப்பாக வந்து உங்களுக்கு நடந்தேறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதற்காக வந்து ஒரு கடுமையாக பிரார்த்தனை பண்ணி உழைப்பீங்க. உங்களுக்கு நடக்கக்கூடியதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பான பலன்களாகவே இருக்கும். பிள்ளைகளின் முன்னேற்றத்தை கண்டு ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. பிள்ளைகளுக்காக ஒரு முயற்சிலாம் எடுத்தோம், அவங்க திருமணம், அவங்க வேலை வாய்ப்புக்குன்னா அந்த செயல்பாடுகள்லாம் உங்களுக்கு கை கொடுப்பது. அதை தாண்டி வந்து உங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு விரயம்லாம் நடக்கும். அது வந்து ஒரு சுப விரயமாகவே இருக்கும். ஒரு வீடை வந்து ரெனோவேட் பண்ணுவது, ஒரு வண்டியை வந்து ஒரு புதுப்பித்து கொள்வது, அதே போல் சுப நிகழ்வுகளுக்கு செலவு பண்ணுவது, பிள்ளைகள் திருமணத்திற்காக ஒரு வீடு வந்து கட்டி பாதியிலே இருந்தால் அது வந்து ஒரு கிரகப்பிரவேசம் செய்வது, அதற்கான ஒரு செலவுகளாக இப்போ எல்லாமே வந்து ஒரு சிறப்பான செ செலவுகளாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் உங்களுடைய முன்னேற்றம், ஒரு தொழில் முன்னேற்றம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு சிலர் தொழிலுக்காக ஒரு சொந்தமாக ஒரு இடத்தை வாங்குவது இதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். தடைப்பட்ட முயற்சிகள்லாம் நல்லா சிறப்பாக கை கொடுக்கும். இப்போ ஒரு வெளியூர்லேருந்து ஒரு செய்தி வரணும், ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம், அந்த செய்தி எங்களுக்கு வந்து சேருமா, எங்களுடைய முன்னேற்றத்திற்கான ஒரு செய்தியாக இருக்குமா அப்படின்லாம் கேட்குறவங்கள்ட்ட நல்ல செய்திகளாகவே வரும். அந்த செய்திகள் மூலம், ஒருத்தருடைய உதவியின் மூலம் உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய முன்னேற்றத்தை காணுவீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இங்கே சொத்து வாங்கினது மட்டும் இல்லாமல் வெளியூரிலும் சொத்து வாங்கி சேர்க்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்புலாம் உருவாகக்கூடிய அற்புதமான நாள். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் எல்லாமே கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்கலனாலும் உங்கள் பிள்ளைகளுடைய முன்னேற்றத்தை கண்டு மனமகிழக்கூடிய அருமையான நாள். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து சிம்மராசி. சிம்மராசிக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து சீரிப்பாயும் அப்படின்னு வந்து சொல்லலாம். என்னம்மா இப்படி சொல்லிட்டீங்க, ரொம்ப வருத்தத்தோடு இருக்கிறோம், எந்த இடத்துலையுமே எங்களால் வாய் கூட திறக்க முடியல அப்படின்றவங்களுக்கெல்லாம் தொழில் ரொம்ப அருமையாக இருக்கும். தைரியமாக முயற்சி பண்ணிடுவீங்க, பார்த்துடலாம், என்ன நடந்தாலும் அதை செய்து முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலகட்டம் வந்து நீங்கள் வந்து எல்லா எஃபர்ட்டையும் சிறப்பாக போட்டு அச்சு அசல் பிறகாமல் அப்படியே நடந்து, இதற்காக வந்து உழைப்பு தான் நீங்கள் வந்து அதிகமாக போட வேண்டியிருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருக்கும், நம்ம படுற கஷ்டத்துக்குலாம் நல்ல பலன் கிடைக்கும், இனி எல்லாம் வசந்தமே அப்படின்னு வந்து சொல்லி மகிழக்கூடிய ஒரு நாளாகவே இருக்கும். பாக்கியங்கள்லாம் கிடைக்கும். உங்களுக்கு என்னென்ன பாக்கியம், உங்களுடைய நியாயமான ஆசைகள் கோரிக்கைகள்லாம் இந்த காலகட்டம் பரிபூர்ணமாக நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். லாபங்கள் அதிகரித்து காணப்படும். எந்த தொழிலை செய்தாலும் லாபங்கள் அதிகரித்து காணப்படும். தொழிலே இல்லைன்றவங்களுக்கு கூட ஒரு தொழில் இந்த காலகட்டம் நிச்சயமாக உருவாகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். விருப்பப்பட்ட திருமணங்கள் நடைபெறுவது, பெற்றோருடைய சம்மதம் கிடைப்பது, எல்லா சுபகாரியங்களும் இப்போ நடக்கும். நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்களோ அதை அப்போ என்ன நம் நம்ம நினைக்கணும், நல்லதை மட்டுமே நினைக்கணும். நல்லதை மட்டுமே நினைக்கும் போது சிம்மம் சீரிப்பாயும் கர்ஜிக்கும் அப்படின்னு இது வரைக்கும் ஒரு முடங்கி போயிருந்தவங்கெல்லாம் இப்போ விழித்தெழுந்து துள்ளி எழுந்து அவங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய அருமையான நாள் அப்படின்னு சொல்லலாம். அதற்கப்புறம் நம்ம காணவிருப்பது கன்னிராசி. கன்னிராசிக்கு இந்த கா நாளில் வந்து எதிர்பாராத தன வருவாய் ரொம்ப சிறப்பாக இருக்கும். தாய் வழி சொத்துக்கள் கிடைக்கப்பெறுவது, தாய் மூலம் ஒரு அனுகூலம், தாயினுடைய உடல்நிலை வந்து சிறப்பாக மேம்படுவது இந்த காலகட்டம். ஒரு சிலருக்கெல்லாம் வந்து இந்த காலகட்டம் வந்து ஒரு உடல்நிலையில் உதா உபாதைகள்லாம் இருந்தது, ஒரு பிரச்சனையாக இருந்தது அப்படின்றவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு வைத்தியம் வந்து கை கொடுப்பது. ஏன்னா செவ்வாய் வந்து ஆட்சி ஆகிட்டார் இல்லையா, ஒரு ம உடல் குறைபாடெலாம் இருக்கும் அவங்களுக்கு. இப்போ ஒரு ம மருத்துவம்லாம் கிடச்சி அதெல்லாம் வந்து இப்போ வந்து ரொம்ப சிறப்பாக ஒரு உடல் பூர்ணமாக குணமாகுது. மற்றபடி வந்து அவங்க தொழில் வியாபாரம் இதெல்லாம் ஒரு சிறப்பான நிலையை அடையக்கூடிய ஒரு அருமையான நாள். எல்லா விதமான நன்மைகளுமே நடைபெறும். இதுதான் கிடையாது, அவங்களுடைய தேவைகள் யாவும் பூர்த்தி செய்யப்படும் அருமையான நாளாக காணப்படுகிறது.
உலகளாவிய சந்தையில் முதன்மையான இடத்தை பெறக்கூடியவர்கள் கன்னிராசி அன்பர்கள். அடுத்து நாம் காணவிருப்பது விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இந்த காலகட்டம் வாய் வார்த்தையில் கவனமாக இருக்கணும், அது மட்டும் போதும். ஏன்னா எட்டில் வந்து மூணு கிரக கூட்டணி இருக்குது. எல்லாமே பண்ணுவீங்க, நல்லாவே பண்ணுவீங்க, நல்ல உள்ளக்காரர், பண்ணாலும் அதை சொல்லி சொல்லி காட்டுறது, இதெல்லாம் தான் உங்ககிட்ட இருக்கிற மிகப்பெரிய மைனஸ் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பான மாற்றங்கள், பிழிஞ்சு எடுத்துருவாங்க. அந்த காலகட்டம் உட்காரக்கூட நேரம் இருக்காது. அப்படி பண்ணாலும் அதற்கான பலன்கள் ரொம்ப அருமையாக இருக்கும்னு சொல்லலாம். ஒரு வாழ்க்கையில் ஒரு அடுத்த தரத்துக்கு நீங்கள் வந்து உயர்ந்துருவீங்க. ஒரு செல்வ செழிப்பில் உங்களுடைய முயற்சிகள்லாம் ரொம்ப சிறப்பாகவே வந்து கை கொடுக்கும். உங்களை பற்றிய நல்ல செய்திகள் வந்து உங்கள் காதுக்குள்ளே கேட்பீங்க. இந்த காலகட்டம் வந்து கணவன் மனைவிக்கிடையே, குடும்ப உறவுகளுக்கிடையே யார்கிட்டையும் கணக்கு பார்க்காதீங்க, விட்டு கொடுத்து சென்றுடுங்க. வார்த்தைகளில் இனிமை கூடணும். அப்படி கூடும்பொழுது வசந்தமான நாளாகவே இந்த நாள் அனைத்து வகையிலும் காணப்படும். நன்மைகள் அற்புதமாக நடக்கக்கூடிய அருமையான நாள். அடுத்து நாம் காணவிருப்பது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு இந்த காலகட்டம் திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அவ்வளோ அருமையான செயல்பாடு. அரசு அரசு சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு அருமையான ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு, இல்லை தனியார் துறையாக இருந்தால் கூட தொழிலில் இப்போ இருக்கக்கூடிய மாற்றங்கள், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஒரு முன்னேற்றங்கள்லாம் சொல்லவே முடியாது. அந்த மாதிரி ஒரு சிறப்பான முன்னேற்றங்கள் இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு அந்த காலகட்டம் பேர் புகழ் உங்கள் இடத்துல உங்களுக்கு ஒரு நல்ல மதிப்பை வந்து பெற்றுத்தரும். நல்லா வந்து சமூக பணிகள் எல்லாம் தாராளமாக செய்யலாம். அதுலேயும் உங்களுக்கு ஒரு பேர் புகழ் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் பூர்வீக சொத்தில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் நீங்கி உங்கள் கைக்கு கிடைக்க பெறுவது. அதே போல் நெருங்கிய சொந்தங்கள்கிட்டயே இருந்த மனக்கசப்புகள்லாம் நீங்க பெறும். எல்லாத்துலேயுமே வந்து ஒரு வெற்றியும் சிறப்பான நிகழ்வுகளும், திருமண முயற்சிகள் கை கொடுப்பது, குழந்தை பாக்கியெல்லாம் ஒரு சிலருக்கு கிடைக்கும். ஒரு குழந்தை இருந்ததுன்னா இரண்டாவது குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்பு, இதெல்லாமே வந்து இந்த காலகட்டம் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தனுசு ராசிக்கு இந்த நாள் அற்புதமான பலன்களை அள்ளித்தரும் ஒரு யோகமான நாள். அடுத்து நாம் காணவிருப்பது மகர ராசிக்கு. மகர ராசிக்கு இந்த காலகட்டம் செல்வம் செல்வாக்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக கூடும். இது வரைக்கும் வந்து தொழிலில் ஆஃபீஸில் உங்கள் வேலையை வந்து அவ்வளோ கணக்கச்சிதமாக முடிச்சிடுவீங்க. உங்களுடைய திறமையை பார்த்து உங்களுடைய மேலதிகாரி, உடன் பணிபுரிபவர்கள்லாம் உங்களுக்கு சிபாரிசு செய்து உங்களுக்கு மேல் ப்ரமோஷனுக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்வீங்க. ஒரு வீட்டு பணியை வந்து நிறைவேற்றுவது, அதாவது ஒரு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு மேல் மாடி அந்த மாதிரி நீங்கள் கட்டி அதை பண்ணுறது, இல்லை ஒரு இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறதுக்கான ஒரு செலவு இதெல்லாம் பண்ணிக்கொள்வீங்க. ஒரு சிலருக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்த இந்த குறைபாடுகளுக்கான ஒரு நல்ல மருத்துவம் கிடைப்பது, அதே போல் உங்களுடைய வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்வது. இந்த காலகட்டம் ஒரு சிலருக்கு கடனெல்லாம் அடக்கக்கூடிய வாய்ப்பு, தொழிலில் வந்து நல்ல முன்னேற்றங்கள்லாம் இருக்கும். ஆனால் அதற்கான ஒரு வேலை பளுவும் கூட இருக்கும். அதனால் அங்கே வந்து நம்ம மனம் தொய்வடைஞ்சிடக்கூடாது. இந்த காலகட்டம் வந்து சிறப்பாக செயல்பட்டு அந்த வருமானங்களை வந்து இன்னும் பல மடங்காக பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு அருமையான நாளாக காணப்படுகிறது. அடுத்து நாம் காணவிருப்பது கும்பராசி. கும்பராசிக்கு இந்த காலகட்டம் வந்து மனம் விரும்பிய வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு சிலர்லாம் விருப்பப்படுறீங்க அப்படின்றவங்களாம் குடும்பத்தில் சொல்லி அவங்களுடைய பெற்றோர்களுடைய சம்மதத்தை கிடைக்க பெறுவது. அதே போல் தொழிலில் வந்து ஒரு அருமையான மாற்றங்கள்லாம் ஏற்படும். நீங்களே எதிர்பார்க்க மாட்டீங்க, அந்த மாதிரி வந்து ஒரு சிறப்பான மாற்றங்கள்லாம் ஏற்படும். அந்த மாற்றங்களால் உங்களுடைய வாழ்நாளில் வந்து மிகப்பெரிய முன்னேற்றத்தை காணக்கூடியவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து ஒரு நிறைய கஷ்டப்பட்டுட்டோம் எங்களுடைய வாழ்க்கைக்கா முன்னேற்றத்திற்காக, அதெல்லாம் இப்போ வந்து எங்களுக்கு கை கொடுக்குமா, அந்த கஷ்டங்களுக்கான ஒரு பலன்லாம் கிடைக்குமா அப்படின்னும்பொழுது அதெல்லாமே சிறப்பாக கிடைக்கும். ஒரு குலதெய்வத்துக்கு போய் ஒரு வேண்டுதல்லாம் வைத்து வந்துடும்போது உங்களுடைய காரிய தடைகள்லாம் நீங்கிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வியாபாரம் தொழிலில் இருப்பவர்களுக்கு தடைகளை தாண்டி வெற்றிகள்லாம் தரக்கூடிய ஒரு அருமையான நாளாக காணப்படுவது. சந்ததி விருத்தி ஏற்படும், வம்ச விருத்தி ஏற்படும். அதாவது அதுக்கு இந்த தம்பதிகளாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுவது இறைவனுடைய அருட்கடாட்சத்தால். இல்லை உங்கள் பிள்ளைங்க இருந்தால் பிள்ளைங்களுக்கு வந்து வம்சவிருத்தி உருவாகி நீங்கள் தாத்தா பாட்டி ஆகுவது, இதெல்லாம் இந்த காலகட்டம் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கும்பத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து விதமான தடைகளையும் தாண்டி உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான நிகழ்வுகள் இருக்கும். தொழிலில் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் வரக்கூடிய மாற்றங்களை தாராளமாக ஏற்று வாழ்வில் முன்னேற்றத்தை காணக்கூடிய அருமையான நாள். மீன ராசிக்கு இந்த நாளில் சந்திரன் எட்டாம் இடத்தில் பயணிக்கிறாரு. அதனால் வந்து சந்திராஷ்டமாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டம் வந்து பேச்சில் மட்டும் கவனம் இருக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல ரொம்ப கவனம் தேவை. நம்ம இனாமாக கொடுத்துடலாம், ஒருத்தருக்கு உதவியாக கொடுத்துடலாம், ஒரு தான தர்மங்கள்லாம் பண்ணிடலாம். மற்றபடி நம்ம அந்த ஜாமீன், இந்த கையெழுத்து போன்ற விஷயங்கள்லாம் கவனமாக இருக்கணும். அதே போல் விலையுயர்ந்த பொருட்களை வந்து கையாளுவதிலும் கவனம் வேண்டும். ஒரு ஃபோன்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த பாதுகாப்பு தேவை. அதே போல் ஒரு பேங்க்கில் போய் ஒரு பணம் எடுத்துகிட்டு வரீங்கன்னா கூட கூட வந்து இன்னொருத்தரை கூட்டு போவது ரொம்ப சிறப்பு. பணம் கையாளுவதிலும் வார்த்தை விஷயங்களிலும் கொஞ்சம் கவனம் தேவை. இறை வழிபாடு வந்து சிறப்பாக செய்து கொள்ள வேண்டிய நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாள் ஏகாதசி. ஏகாதசியில் வந்து நம்ம வந்து வளர்பிறை ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசின்னு இருக்குது. வளர்பிறை ஏகாதசி ஏகாதசியில் வந்து பெருமாளை வழிபடும் பொழுது நம்மளுக்கு இருக்கக்கூடிய அனைத்து வித தோஷங்களும் நீங்கி நம்ம வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய வந்து ஒரு உயரிய நிலையையும் செல்வ செழிப்பையும் அடையலாம். எல்லாருமே வந்து முழு நேர விரதமாகவே இருப்பாங்க. நீங்கள் வந்து உங்களால் இயன்ற ஒரு லிக்விட் ஃபுட்டாவது எடுத்துகிட்டு இருக்கும்பொழுது உங்களுக்கு சிறப்பான மாற்றங்கள் வாழ்நாளில் ஏற்படும். அதை கண்கூடாக பார்க்கலாம். அனைத்து ராசியினருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.